Button mushroom cultivation guide YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் பஷீர் அகமது, திருப்பூர். எங்க ஃபார்முக்கு பக்கத்துல நண்பர் ஒரு ஃபார்ம் கட்டிட்டு இருக்காரு. நான் ஆரம்பத்துல இருந்து அந்த கட்டடம் ஆரம்பிக்கும் போது கொஞ்ச நாள் கழிச்சு நான் அதை வீடியோ போட்டிருந்தோம். இப்ப கிட்டத்தட்ட நைன்டி ஃபைவ் பர்சன்ட் வேலை முடிஞ்சு ஃபினிஷிங் ஆகிற ஸ்டேஜில் இருக்கு. பொதுவாகவே மஷ்ரூம் பட்டன் மஷ்ரூம் இண்டஸ்ட்ரினா நீங்க ஒரு கன்சல்டன்ட்டை போய் ஏதாவது ஆலோசனை பண்ணீங்கன்னா கூட ஏக்கர் கணக்குல பூமி வேணும், லட்சக்கணக்கில் பணம் வேணும், கோடி கணக்கில் இன்வெஸ்ட் பண்ணாதான் பட்டன் மஷ்ரூம் உற்பத்தி பண்ண முடியும்னு தான் எல்லா கன்சல்டன்ட்டும் ஒரே மாதிரி சொல்றாங்க. நாங்க வந்து அதை மாத்தி கொஞ்சம் சின்ன லெவல்ல கூட பண்ண முடியுங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருக்கிறோம். ப்ரூஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நாங்க கட்டியிருந்தோம். இப்போ எங்கள்கிட்ட ட்ரைனிங் எடுத்துட்டு போய் நிறைய கட்டடங்கள் அங்கங்க ஆயிட்டு இருக்கு. இப்போ ஒரு ஏழு எட்டு கட்டடம் ஆயிட்டு இருக்கு. அதுல இது வந்து ஃபினிஷிங் ஸ்டேஜ்ல இருக்கு. மீதி ஒரு சிலதெல்லாம் ஃபினிஷிங் முடிஞ்சு இந்த முகூர்த்தத்துக்கு ஆடி முடிஞ்சு ஆவணி முகூர்த்தத்துல விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா ஒவ்வொன்றா ஒரு நாலஞ்சு ஃபார்ம் ஒன்னா ஆரம்பிக்க போறாங்க. இப்போ இந்த ஃபார்மு மொத்தமான ஸ்பேஸ் வந்து எண்பத்தஞ்சு அடி நீளம், முப்பது அடி அகலம். பாருங்க, நீளம் வந்து எண்பத்தஞ்சு அடி இருக்கு, அகலம் வந்து முப்பது அடி இருக்கு. துல்லியமா இது வந்து ஒரு ஆறு சென்ட்ல தான் இது அமைஞ்சிருக்கு. இந்த ஆறு சென்ட்ல தான் ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணது. ஃபர்ஸ்ட் பிளான் பண்ணும்போது என்ன பிளான் பண்ணாங்கன்னா, கம்பு அது வந்து க்ரோயிங் ரூம் நேரா தெரியுது. க்ரோயிங் ரூமுக்கு மேலேயே வந்து கம்போஸ்ட் பண்ணிக்கலாங்கிற பிளான் பண்ணி தான் இதை ஸ்டார்ட் பண்ணோம். அதுக்கப்புறமா அவர் இடையில வந்து மேலே கம்போஸ்ட் யூனிட்டுக்கு போடுறதுக்கு பதிலாக இன்னொரு க்ரோயிங் யூனிட் போட்டா நம்மளோட ப்ரொடக்ஷன் டபுள் ஆகுமே அப்படின்னு அவர் ஒரு முடிவுக்கு வந்து கீழே ஃபவுண்டேஷன்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு அப்ஸ்டர்ஸ்ல மேல ஒரு பத்து ரூம் போடுற மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சு கட்டிட்டாங்க. அப்போ அதுக்கு வந்து இங்க பங்கரு டனல் எல்லாம் இங்க கட்டியிருக்காங்க. இப்போ கீழே பத்து ரூமுக்கு ஒரு டனல் வேணும், மேல பத்து ரூம் போட்டா இன்னொரு டனல் வேணுங்கிறதுனால ரெண்டு பங்கர், ரெண்டு டனல், அப்புறம் கீழே பத்து ரூமு, மேல பத்து ரூமுக்கு வந்து என்னென்ன கம்பி எல்லாம் கரெக்டா அந்த பில்லர் போட்டு கட்டுறதுக்கான இதெல்லாம் விட்டுருக்காங்க. இனி ஃபியூச்சர்ல அவங்க மேல பத்து ரூம் கட்ட போறாங்க. இந்த ஆறு சென்ட்ல கீழையும் மேலையும் அவங்க கட்டி முடிச்சுட்டாங்கன்னா இந்த செட்டப்ல ஒரு நாளைக்கு அதிகபட்சமா நூத்தி முப்பது கிலோ வரைக்கும் ப்ரொடக்ஷன் பண்ண முடியும். இப்போ இந்த ஒரு ஃப்ளோர் கீழே மட்டும் இருக்குன்னா ஒரு ஐம்பது டு அறுபது கிலோ டெய்லி ப்ரொடக்ஷன் வரும். மேலையும் போட்டாங்கன்னா ஒரு நூத்தி முப்பது கிலோ டெய்லி ப்ரொடக்ஷன் எடுக்க முடியும். இருபது ரூம் ஆயிரும். இருபது ரூம்ல நூத்தி முப்பது கிலோ டெய்லிங்கிறது சாத்தியம்தான். இது எவ்வளவு பெரிய கன்சல்டன்ட் போய் கேட்டீங்கன்னாலும் அவங்க இந்த ரூம் நம்பர் ஆஃப் ரூம் இருபது இருக்கும்போது அது ஒரு ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க. அது வந்து ரூமோட சைஸ் அனுசரிச்சு தான் அது வரும். வாங்க, நான் இந்த ஆறு சென்ட்ல எப்படியெல்லாம் அவங்க கட்டியிருக்காங்கிறத காமிக்கிறேன். ஒவ்வொன்னோட சைஸ் சொல்றேன், அப்படியே நோட் பண்ணிக்கோங்க. இது வந்து ஃபர்ஸ்ட் கம்போஸ்ட் ப்ரிப்பேர் பண்றதுக்கு அந்த கம்போஸ்ட் வந்து நாங்க மிக்ஸ் பண்ற டைப், அதாவது கம்போஸ்ட் ப்ரிப்பேர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல பண்ணுவாங்க. நாங்க பண்ற மெத்தட்ல நாங்க ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு தொட்டி மாதிரி ஒரு அமைப்புல நெல் வைக்கோலை ஊற போட்டு அதுக்குள்ள சப்ளிமெண்ட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி உடனே தூக்கி பங்கர்ல போட்டுருவோம். இது மிக்ஸ் பண்றதுக்கான ஒரு தொட்டி, தண்ணியில ஊற வச்சு மிக்ஸ் பண்றதுக்கான தொட்டி. இது வந்து பத்தடி அகலமும் முப்பது அடி நீளமும் இருக்கு, முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. அடுத்தது இந்த இடம் ஃபர்ஸ்ட் சப்ளிமெண்டெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்றதுக்கு சிக்கன் மேனியர், புண்ணாக்கு அதெல்லாம் என்னென்ன போடணுமோ அதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்றதுக்கான ஏரியா இது. இங்க மிக்ஸ் பண்ணி இங்க ஊற வச்சிருக்கிற வைக்கோல் இப்படியே கொட்டி மிக்ஸ் பண்ணிடலாம். எங்கே தூரத்துக்கு தூக்கிட்டு போக வேண்டியதுல. அடுத்தது இது பங்கர் பாருங்க. இங்க மிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா இங்க மிக்ஸ் பண்ணதை தூக்கி பங்கர் ஒன்ல போடுவாங்க. இந்த பங்கரோட சைஸ் வந்து ஆறு அடி அகலம், எட்டு அடி நீளம், எட்டாறு நாற்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் தான் இந்த பங்கர். இதுல இருநூறு பேக் கம்போஸ்ட் பண்ண முடியும். இது வந்து உங்க வீட்டு பாத்ரூம் சைஸ் தான் இருக்கும். ஒரு பாத்ரூம் கட்டுற இடம் தான் இதுக்கு பிடிச்சிருக்கு. இதுவும் சேம் ஆறுக்கு எட்டு, நாற்பத்தெட்டு ஸ்கொயர் ஃபீட் உள்ளுக்குள்ள ஒரு அஞ்சடி ஆறு அஞ்சரை அடி ஃபில் பண்ணா இருநூறு பேக் கம்போஸ்ட் இதுல பண்ணிட முடியும் பாருங்க. அதுக்கடுத்து இது வந்து டனலு. டனல் மட்டும் இன்னும் மேல காங்கிரீட் போட்டிருக்கு. இது எல்லாமே இன்சுலேட்டட். நான் ஆரம்பத்துல காமிச்ச தெர்மாக்கோல் இன்சுலேட்டட் பிளாக்ல கட்டியிருக்கு. மேல வந்து தெர்மாக்கோல் வச்சு இன்சுலேட் பண்ணி காங்கிரீட் போட்டிருக்கு. இது மட்டும் முட்டு பிரிக்கல, மீதி எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இது ஒண்ணு முட்டு பிரிச்சாங்கன்னா வேலைக்கு சரியா இருக்கும். இது வந்து அஞ்சு அடி அகலம், எட்டு அடி நீளம், ஐ எட்டு நாற்பது ஸ்கொயர் ஃபீட்டு. எப்பவுமே கம்போஸ்ட் வந்து ஆரம்பத்துல நம்ம ப்ரிப்பேர் பண்ணி பங்கர்ல போடும்போது அளவு ஜாஸ்தியா இருக்கும். அங்க நல்லா வெந்து கம்போஸ்ட் ஆக ஆக அது அளவு கம்மியாயிட்டே வரும். அப்போ அளவு அதுக்காக நம்ம கணக்கு போட்டு அது ஆறுக்கு எட்டாவும் இதுக்கு அஞ்சுக்கு எட்டாவும் போட்டிருக்கு. இது இரநூறு பேக் கெப்பாசிட்டி, இரநூறு பேக் கம்போஸ்ட் பண்ற மாதிரி ரெண்டு டனல். ஒரு டனல் கீழ் ஃப்ளோருக்கு, இன்னொரு டனல் ஃபியூச்சர்ல மேல் ஃப்ளோருக்கு யூஸ் பண்றதுக்காக வச்சிருக்கு பாருங்க. இந்த ஸ்பேஸ் ஸ்பான் மிக்சிங் பண்றதுக்கு, வேற ஏதாவது நம்ம வேலை செய்யறதுக்காக இது உபயோகப்படுத்தலாம் பாருங்க. அப்படியே வந்தீங்கன்னா பின்னால ப்ளோயர் வைக்கிறதுக்கான ஒரு செட்டப்பு பாருங்க. ப்ளோயர் வைக்கிறதுக்கு எல்லாம் பைப்பெல்லாம் விட்டு வச்சிருக்கு. இன்னும் இது ஃபினிஷிங் ஆனோம்னா இன்னும் ஒரு வாரத்துல ப்ளோயர் வச்சு ஸ்டார்ட் பண்ண போறாங்க. இந்த இடம் ஸ்பான் மிக்சிங் பண்றதுக்கு ரொம்ப தாராளமான இடமா இருக்கும். அதுக்கப்புறம் இங்க ஸ்பான் மிக்சிங் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் இது க்ரோயிங் ரூம்ஸ். க்ரோயிங் ரூம்ஸ் நான் அன்னைக்கு உங்களுக்கு காமிக்கும் போது சுண்ணாம்பெல்லாம் அடிக்காம இருந்தது. இப்போ ஒயிட் வாஷ் பண்ணி ஒயரிங் எல்லாம் பண்ணி எல்லா வேலையும் முடிஞ்சிருக்கு பாருங்க. இது வந்து பத்து ரூம் இருக்கு இதுல பாருங்க. இது வந்து எட்டு அடி அகலம், பதினோரு அடி நீளம், பத்து அடி உயரம். இது ஒவ்வொரு ரூமும் இருநூறு பேக் கெப்பாசிட்டி. இதுல வந்து ஒரு டன் ஏசி மாட்ட போறோம். ஒரு டன் ஏசி வந்து நம்ம சௌகரியப்படி விண்டோ ஏசி மாட்டலாம், ஃபிளீட் ஏசி மாட்டலாம், என்ன வேணாலும் மாட்டலாம். இந்த ரூமுக்கு ஒரு டன் ஏசி போதுமா இருக்கும் பாருங்க. ப்ளோயர் நேத்து தான் வந்திருக்கு. ப்ளோயர் நேத்து நாங்க ஓட்டி பார்த்தோம். இந்த ப்ளோயர் நாங்க ஃபிக்ஸ் பண்றதுக்காக வச்சிருக்கு பாருங்க, அப்படி இதே தான். இது வந்து ஏசிக்கான எல்லா சுவிட்சஸும் இங்க கொடுத்தாச்சு. பாருங்க, எல்லாம் எம்சிபி, ஏசிக்கு போற சுவிட்சு, மோட்டருக்கு போற சுவிட்சு, எல்லா சுவிட்சும் இங்க இருக்கு. எல்லாம் வந்து வேலை நீட்டா முடிஞ்சிருக்கு. இந்த ஃபுல் ஃபினிஷிங் ஆகி அடுத்த வாரம் இங்க வந்து இன்னும் செல்ஃப் மட்டும் அடிக்கல, ரேக் அடிக்கிறதுக்கு அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரேக் அடிச்சு முடிச்சுட்டா அடுத்த பேட்ச் போட வேண்டியதுதான். பாருங்க, எவ்வளவு இடம் தேவைங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகத்தான், எல்லாருக்கும் புரியணுங்கிறதுக்காகத்தான் நாங்க இந்த வீடியோ போடுறோம். இங்க வந்து எக்கோ அடிக்குது, பேசுறதெல்லாம் எக்கோவா வருது, அதனால நான் வெளியே போயிடுறேன். பெரிய இடம் வேணும், கோடிக்கணக்கா பணம் வேணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. ஓரளவுக்கு ஒரு நடுத்தர வர்க்கம் இந்த ஃபீல்டுக்கு வரணும்னா ஒரு ஆறு சென்ட்ல இருந்து பத்து சென்ட் இடம் இருந்தா போதும். ஒரு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் இருந்தா போதும். டெய்லி ஐம்பது அறுபது கிலோ தாராளமா ப்ரொடக்ஷன் பண்ணலாம். நீங்க இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் பத்தியும் மஷ்ரூம் ப்ரொடக்ஷன் பத்தியும் தெரிஞ்சுக்கணும்னா எங்க button mushroom cultivation guide அப்படிங்கிற யூடியூப் சேனல்ல இருக்கிற எல்லா வீடியோக்களையும் பாருங்க. எங்க யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு. எங்க ஃபார்மை விசிட் பண்ணணும்னா நீங்க எப்ப வேணாலும் விசிட் பண்ணலாம். ஒரு ஆளுக்கு ஃபார்ம் விசிட்டிங் சார்ஜா ஆயிரம் ரூபா ஃபீஸ் வாங்குறோம். அதுக்கப்புறம் ட்ரைனிங் வரணும்னு விரும்புனீங்கன்னா முதல்ல சொல்லி வச்சீங்கன்னா எங்க ட்ரைனிங்க்கு நாங்க உங்களை கூப்பிடுவோம். இங்க வந்து ப்ரொடக்ஷன் ஸ்டார்ட் பண்ணும்போதும் உங்களுக்கு ஒரு வீடியோ நான் அப்லோட் பண்றேன். நன்றி.